ஹலோ, இப்போ நம்ம கதைகள் பார்க்க போகிறோம்.
ஆ.
பாண்டாவும் நாய்க்குட்டியும் கதை. ஒரு ஊர்ல ஒரு பாண்டா இருந்துச்சான்.
ஆ.
அது நடந்து போய் தெருவில் நடந்து போய் இருந்துச்சு. அப்போ பாண்டோ பாண்டோட நண்பன் நாய்க்குட்டியும் இங்கே வந்தாங்க. என்னடா இன்னைக்கு நீ சாப்பிட்டியா, இவனுக்கு ஒல்லி ஆயிட்டேன்னு கேட்டாராம். ஆமாம் ஃப்ரெண்டுன்னு பண் பண்ணி சொல்லிச்சான்.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம தோட்டத்துக்கு போய் நைட்டு சாப்பிட்லாமான்னு கேட்டுச்சு கேட்டாங்களா ரெண்டு பேரும். ஆ சரின்னு சொல்லி நாயும் ஒத்துக்கிச்சான். அப்போ தான் அங்கே ஒரு மான் வந்துச்சான். அந்த சாப்பிட்ற பொருளை கேட்டு மானும் வந்துச்சான்.
நான் புத்திசாலித்தனி.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நானும் சாப்பிட்ணும், என்னையும் சேர்த்துக்கிறீங்களான்னு பாண்டாட்டையும் நாய்கிட்டையும் கேட்டுச்சான்.
நான் போகிறேன்.
சரி வான்னு சொல்லிட்டு நைட்டு நைட்டு எல்லாரும் போனாங்களாம். போய் அந்த தோட்டத்தில் எல்லாத்தையும் சாப்பிட்டாங்களாம். பா எல்லாத்தையும் சாப்பிட்டோன்னே அந்த நாயும் இதுவும் சரி போகலாமான்னு கேட்டோன்னே இந்த மான் தலைகீழாக சொல்லிச்சான், நான் ஒரு பாட்டு பண்ண இந்த தோட்டத்துக்கு வீ இந்த தோட்டத்தை அவரே வந்து எனக்கு பூ மாலை போடுவான்னு சொல்லிச்சான். சரி நாங்களும் ஒரு பூ மாலை போடணும்னு பாண்டா சொல்லிச்சான். பாண்டாவும் நாயும் சொல்லிச்சான், நாங்களும் உனக்கு பூ பூ மாலை போடணும்ல, நான் போய் பூ மாலையை ரெடி பண்ணிட்டு வரேன்னு இவங்க ரெண்டு பேரும் அந்த முட்டாள்கிட்டேருந்து தப்பிச்சிட்டாங்களாம். இது வேணும்னு பாடிச்சான். என்ன புத்திசாலி கழுதடா புத்திசாலி கழுதடான்னு பாடிச்சான். அங்கே வேட்டைக்காரன் வந்தாராம். நீண்ட எல்லா காய்கறியும் சாப்பிட்றியான்னு சொல்லி நீண்ட எல்லா காய்கறியும் சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு அந்த மானை போட்டு அடிச்சுட்டாங்க. அதோட கதை முடிஞ்சிச்சா. பாய்.